நம்ம நிற்கிற போகணும்னா C S R I C E C R I Karaikudi recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நம்ம சொன்னாங்க C S I R I Central Electro Chemical Research இன்ஸ்டியூட்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. Job location Karaikudi. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். வால்கின் இன்டர்வியூ, டைரக்ட் இன்டர்வியூ மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைனில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டேரெக்டாக போய் நீங்கள் அந்த வேலைவாய்ப்பு அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்பான டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்குறேன். அந்த வேலைவாய்ப்பான இன்டர்வியூ வந்து எங்கே நடக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாம் பார்க்கணும்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணால் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்பான போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா சீனியர் ப்ராஜெக்ட் அசோசியேட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ப்ராஜெக்ட் அசோசியேட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் முடிச்சிருக்கோங்க, எம்இ எம்டெக் முடிச்சிருக்கோங்க, பிஎஸ்சி எம்எஸ்சி முடிச்சிருக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா senior project associate post post வந்து மேக்ஸிமம் நாற்பது வயசு உள்ள அப்ளை பண்ணுற மாதிரியும், ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ போஸ்ட்டுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ப்ராஜெக்ட் அசோசியேட் போஸ்ட்டுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு உள்ள அப்ளை பண்ணுற மாதிரியும், ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. S C, S T, O B C, P W D candidates கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்க்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீனியர் ப்ராஜெக்ட் அசோசியேட் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் அசோசியேட் போஸ்ட்டில் வந்து பொசிஷன் கோட் பிஓ த்ரீ அந்த போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு முப்பத்தொன்னாயிரத்துலேருந்து கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. சம் போஸ்ட் வந்து இருபத்தையாயிரம் ரூபாயும் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் நீங்கள் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா வால்கின் இன்டர்வியூ, டைரக்ட் இன்டர்வியூ மூலம் வந்து இந்த வேலை வாய்ப்புன்னு ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களுக்கு எங்கே நீங்கள் போகணும்னா சிஎஸ்ஐஆர் சிஇசிஆர்ஐ காரைக்குடி அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக சென்று வந்து இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷனை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கஸ் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்புக்கான வால்கின் இன்டர்வியூக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் வந்து நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான இன்டர்வியூக்கான டேட்டு மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு வந்து இந்த இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க.